போகலாம். அப்படி என்றால் நண்பர்களே, உங்களுக்கு 5 நிமிடங்கள். போகலாம்.
அப்படியா?
என்ன குவென்டின், பாரு.
எனக்கு புரியவில்லை. ஹூம்.
என்ன திட்டத்தை புரிந்து கொண்டீர்களா? அதை செய்யலாம். நாம் அவர்களுக்கு இப்போது காட்டப் போகிறோம்.
இங்கே உங்களுக்கு. ஓ, காத்திருங்கள். அதுதான் நமக்கு தேவை.
மாமிசத்தை கொஞ்சம் வறுக்கலாம். எப்படி இருக்கிறது? ஹா, சூப்பர். இப்போது ரொட்டி.
நான் செய்வேன். மேலும் மேலும் மேலும். ஓ ஓ ஓ, வாங்க, நிறுத்து.
வாவ், அது சுவாரஸ்யமாக இருக்கிறது. இப்போது நம் சுவையான உணவை சேர்ப்போம். இது அற்புதமாக இருக்கும்.
இப்போது அதை மூடுவோம்.
ஓ, காத்திரு, பார்.
அது என்ன? ஓ,
என்ன? சரி, வாருங்கள்.
அது வேடிக்கையாக இருந்தது.
நிச்சயமாக நீங்கள் எங்களிடமிருந்து அதை பெறுவீர்கள். காத்திருங்கள், என்னிடம் என்ன இருக்கிறது பாருங்கள். இல்லை, இதோ அது. இப்போது இந்த புதுமுகங்களுக்கு ஒரு நல்ல சுவையானதை எப்படி செய்வது என்று காட்டுவோம்.
அவங்க யாரோட சண்டையிடுறாங்கன்னு இன்னும் தெரியல. ஓ, இது ரொம்ப சுவையா இருக்கும். கிரீமை மறக்காதீங்க. மேலும் மேலே இன்னொரு அடுக்கு. ஓ, இப்ப பிடிச்ச தூவல்கள்.
இப்பதா இதையும் நாங்க சாக்லேட் குச்சிகளை தயாரிக்கிறோம். குளிர் இல்லையா?
என்ன என்ன?
சில உருளைக்கிழங்குகளை தோல் சீவுவோம்.
அது எங்களுக்கு தேவையில்லை.
வாவ், இப்போது அதை வறுக்கலாம்.
ஆமாம், ஒரு பர்னருடன்.
கூல், அது வேகமாக இருக்கிறது.
ஓ ஓ, இது மிகவும் சூடாக இருக்கிறது. வாங்க, இதை இங்கே வையுங்கள்.
மற்றும் ஒரு குவளை கோலாவை மறக்காதீர்கள்.
அதை திறக்க விடுங்கள். ஓ, வாங்க.
அதை செய்ய தசைகள் இருக்க வேண்டும்.
ஓ, நன்றி. ஹாஹா, நண்பர்களே, நீங்கள் மிகவும் பலவீனமாக இருக்கிறீர்கள். ஹாஹா.
ஆ, எனக்கு ஒரு யோசனை வந்திருக்கிறது. நான் பாட்டியாக நடிக்கப் போகிறேன்.
ஓ, நீ எவ்வளவு அழகான பேரன்.
சரி,
இப்போது நமக்கு ஐஸ்கிரீம் தேவை. ஓ ஹானி, என்ன என்ன? நான் உங்களுக்கு கொஞ்சம் உதவலாமா? இதோ ஸ்ட்ராபெரி ஜாம். நன்றி என நினைக்கிறேன்.
அப்படியெனில் இதை ஆன் பண்ணுவோம். காத்திருப்போம்.
ஹா ஹா, ஆம், அதுதான் நான் சொல்றேன்.
என்ன என்ன இது கார மிளகாயுடன் இருக்கிறதா?
நீங்கள் யார்?
இப்போது அனைவரும் நிறுத்துங்கள். நீங்க என்ன வச்சிருக்கீங்க அப்படின்னு பார்க்கலாம்.
ஏன், உனக்கு என்ன ஆச்சு குவெண்டின்?
ஓ, மன்னிக்கவும், அப்படி செய்ய நினைக்கவில்லை. வாங்க, முயற்சி செய்யுங்கள்.
சரி சரி, அது என்ன? ஓ, ஒரு பர்கர். ரொம்ப சுவையாக இருக்கிறது. எனக்கு இது பிடிக்கும். இப்போது இதை முயற்சிப்போம். ஆ, மறுமறு குமிழ். எனக்கு இது பிடிக்கும் நண்பர்களே. இப்போது பெண்கள் என்ன செய்தார்கள் என்று பார்ப்போம். இதிலிருந்து தொடங்குவோம்.
ஓ இல்லை இல்ல.
ஓ சரி, நீங்கள் உங்களையே நம்பவில்லை என்கிறீர்களா?
ஏன் இது இவ்வளவு சூடாக இருக்கிறது?
அடடா,
அதுக்கு நான் விருப்பம் இல்லாததாக வச்சேன். சரி, இந்த சுற்றில சிறுவர்கள் அழியாத வெற்றியாளர்கள்.
ஆமாம், இறுதியாக நாங்கள் அதை செய்தோம். இல்ல, இது நியாயமற்றது.
இப்போது இரண்டாவது சுற்று நேரம் தொடங்கியது. போங்கள், சமைக்கவும்.
நிறுத்து, எனக்கு ஒரு யோசனை வந்துள்ளது. பாருங்கள், எனக்கு பழங்களும் கனி வகைகளும் நிறைந்த ஒரு கூடை இருக்கிறது. இப்போது அவற்றை ஜூஸ் தயாரிப்பான் உள்ளே வைக்கலாம்.
கூல். அப்படியே பாருங்கள், இது வேலை செய்கிறது. வெற்றி நிச்சயமாக நமதே. ஓ ஆம் ஆமாம், ஜூஸ்கள் கிட்டத்தட்ட தயார். இப்போது ஜெல்லி செய்வோம். அதை ஒவ்வொரு கண்ணாடியிலும் ஊற்றி நன்றாக கலக்குவோம். ஓ, இது மாயம் போல இருக்கும்.
வாவ். இப்போது நாங்கள் எல்லாவற்றையும் அச்சுகளில் ஊற்றப் போகிறோம்.
ஓ, இது அருமையாக இருக்கும். அப்படியே. மற்றும் உறையுங்கள். இது உண்மையில் குளிர்ச்சியாக இருக்கிறது. அதை எனக்கு கொடு. குளிர்ச்சி. அதை தட்டுல வைக்கலாம். ஆம். ஓ, எனக்கு ஒரு யோசனை வந்துவிட்டது. ஹே லிவ், உன் தூரிகையை நான் எடுத்துக்கொள்ளலாமா?
இங்கே கண்கள் பாருங்கள், அழகாக இல்லையா? நீங்கள் சரி, நீங்கள் தோல்வியாளர்கள் பசங்களே.
வா குவென்டின், இந்த மாமர்லேடுகளை உருக்கிவிடு. ஓ ஆமாம், அருமையாக இருக்கிறது. இப்போது நமக்கு நுடெல்லா தேவை. அதை கிண்ணத்தில சேர்த்து நன்றாக கலக்குவோம். இப்போது பாருங்கள், நாங்கள் அதை அச்சில் வைக்கிறோம். ஆம். வாவ்!
இப்போது புதுமையான புதினா உடனடி உறைவு. ஆஹா, அதை வெளியே போடுவோம். அந்த அழகான நாயை பாருங்கள்.
பாரு டேனி. ஆம், இது அற்புதமாக இருக்கிறது. இதை வீட்டின் முன் வைக்கவும். வாவ், எடுத்துக்கோ. நாமும் கொஞ்சம் முயற்சி செய்யலாம்.
நேரம் முடிந்துவிட்டது. நேரம் உண்மையிலேயே முடிந்துவிட்டது. என் செட் போலவே. சரி, நீங்கள் என்ன செய்தீர்கள் என்று பார்ப்போம். பைகளே. அஃப் ஓ இல்ல, நமது நாய். நான் முயற்சிக்கிறேன். இல்ல, இது நான் விரும்பியது அல்ல. ஏன் இவ்வளவு கொடூரம்?
உங்களுக்கு எங்கள் ஜெல்லி பிடிக்கிறதா?
நின்று வேடிக்கையாக அசைகிறது. சரியா? அவர்கள் நடனம் ஆடுகிறார்கள். எனக்கு நடனம் பிடிக்கும்.
அதை பாருங்கள், டிஸ்கோ நடக்கிறது. போகலாம், ஒன்றாக நடனமாடுவோம்.
ஓ ஆம், ஏன் என்ன நடக்கிறது? நானும் அவற்றை நகர்த்துகிறேன்.
அற்புதம்.
ஆஹா, சுவாரஸ்யமான இசை. சரி, நடனமாடுவோம் என நினைக்கிறேன். சரி.
ஓ ஆம், ஹா, காத்து. நாங்கள் ஒரு சவாலில் ஈடுபட்டிருந்தோம் என்று மறந்துவிட்டேன். நிறுத்து. இப்போது உங்கள் ஜெல்லியை முயற்சிப்போம் பெண்களே. நல்ல வாசனை, மேலும் ருசிக்கிறது.
மிக சுவையாக இருக்கிறது. பெண்களே, நீங்கள் வென்றுவிட்டீர்கள். இதோ உங்கள் பரிசு.
ஆஹா, நாங்கள் வென்றோம்.
ஏன்? அது நியாயமில்லை.
ஏ, நாங்கள் வென்றோம்.
ஹூரே!
போனஸ் சுற்று நேரம் முடிஞ்சது, போகலாம்.
அதை செய்யலாம். கேக்கின் மீது கிரீமை பரப்புங்கள். அப்படியே இப்போது நீங்கள் இன்னொரு ஸ்பாஞ்ச் கேக் அடுக்கு மற்றும் நிறைய கிரீம் சேர்க்கவும். குளிர். மேலும் இன்னொரு அடுக்கு, மேலும் கிரீம். அற்புதம். மற்ற நிறங்கள் எங்கே? சரி, எனக்கு ஒரு யோசனை வந்தது. இதோ ஒரு தந்திரம். ஓ, மிகவும் காயப்படுத்துகிறது. ஓ, என் விரல்கள். ஆ, ஏன் இவ்வளவு கொடூரம்? எங்கள் கிரீமை திருப்பிக் கொடுங்கள். அருமை.
ஆ, அது வலித்தது. டேனி, நீ எல்லாவற்றையும் கெடுத்து விட்டாயா? உண்மையிலேயே? உஃப், நீ ஏதாவது சமைக்கும் போது தூங்க முடியாது. இது என்ன? சரி, நான் செய்வேன். இது தானாகவே தீர்ந்து விடலாம். வாருங்கள்.
நான் சோர்வாக இருக்கிறேன். சாக்லேட் பேஸ்ட் அதை போடுவோம். எல்லாமே ருசியாக இருக்கும். இது ஒவ்வொரு சுவையையும் தீர்க்கும். சரியா? இன்னும் கொஞ்சம்.
கூல். என்ன அழகான பொம்மை. ஆனால் என்ன என்ன பார்க்கிறாய்? நான் ஒரு செட் செய்கிறேன். வாருங்கள். ஆம் ஆம், சரி.
என்ன? அது யார்? சரி, நாம் தொடர வேண்டும். இந்த சுற்று நமதே. ஆம், அப்படியே.
பாருங்கள், இப்போது நமக்கு திரவம் நிறைந்துள்ளது. இன்னொரு சிறிய ஸ்பான் கேக் துண்டை வைத்து மேலே மேலும் கிரீம் போட்டு பரப்புவோம். மேலும் கிரீம்.
அதை நான் வைக்கிறேன்.
என்ன? சரி, நீங்கள் தோல்வியாளர்கள். ஏனெனில் நாங்கள் ஸ்ட்ராபெரி சிரப்புடன் சாக்லேட் எரிமலை செய்ய போகிறோம். இந்த பச்சை காய்கறியும் நல்ல சுவையாக இருக்கிறது. ஹே டேனி, பாரு, எனக்கு சாக்லேட் கிடைத்து விட்டது.
சாக்லேட் டைனோசர். இன்னும் கொஞ்சம். அருமை. நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
அது நீங்கள் நினைப்பது போல குளிர்ச்சியாக இல்லை. ஏனெனில் நாங்கள் ஹலோ கிட்டி உருவாக்குகிறோம். ஓ, பாருங்கள், நேரம் முடிந்துவிட்டது.
இப்போது நிறுத்து. அதை எனக்கு காண்பி.
ஒரு நிமிடம்.
அடு, அது என்ன? என்ன? ஓ, இது ஒரு எரிமலை. இது வேலை செய்கிறதா? இது என்ன? ஆ, இது மிகவும் சூடாக இருக்கிறது. மிகவும் சூடாக, மிகவும் சூடாக.
நீங்கள் என்னை காயப்படுத்த முயன்றீர்களா? அஃப்.
பெண்களே, உங்க கேக்க முதல் வெட்டுகிறேன். சுவாரஸ்யமா இருக்கு.
ஓ, ருசியானது. வெற்றிக்கு வாழ்த்துக்கள்.
ஹூரே, நாங்கள் செய்துவிட்டோம். நான் ஒரு கப் கேக் வேண்டும் என்று முடிவு செய்துள்ளேன். எனக்காக கப் கேக்ஸ் செய்யலாம்.
அது ஒரு சிறந்த யோசனை. எனக்கு கொஞ்சம் மாஸ்டிக் தேவைப்படும். இது மிகவும் சுவையாக இருக்கிறது. இதன் மேல் பகுதியை வெட்டுவோம். அப்படியே. அருமை.
இப்போது நமக்கு ஒரு அகலமான மாஸ்டிக் துண்டு தேவை. அதிலிருந்து ஒரு பாலெட் ஸ்கர்ட் உருவாக்குகிறோம்.
முதலில் கப் கேக்கின் மீது கிரீமை பிழிந்து விடுகிறோம். நிச்சயமாக. பின்னர் பாவாடையை மேலே வைத்து மேல் பகுதியை உள்ளே வைக்கிறோம். வெள்ளை நிற சிறுதுளிகளை தூவுகிறோம். பிளேட்டுகள் மற்றும் குவளைகள் கொண்டு ஒரு ஸ்டாண்ட் செய்கிறேன். கப் கேக்குகளை ஒழுங்குபடுத்துகிறோம். முடிந்து விட்டது. சமையல்காரர், இதை பாருங்கள். உங்களுக்கு என்ன தோன்றுகிறது?
மேலானது இல்லை. ஆனால் உங்களுக்கு ஒரு தொழில்முறை சமையல் முறை காட்டுகிறேன். சில சாக்லேட் ஐசிங்கை எடுக்கவும், பார்ஸ்மெண்ட் மீது சொட்டவும், இப்போது ஒரு தூரிகையால் பரப்பவும். அருமை. பின்னர் அதை ஒரு ரோலரில் வைக்க மட்டுமே உள்ளது. இப்போது கப் கேக்கில் சில கிரீமை பிழியுங்கள். கடல் அலைகளைப் போன்ற கிரீம் இருக்க வேண்டும். சாக்லேட் அலங்காரத்தை மேலே செருகவும். அலை மீது ட்ராலாலேலோ ட்ராலாலா வைக்க மறக்காதீர்கள். என் யோசனை எப்படி இருக்குது?
வாவ், அதுவே அருமை. இது மிகவும் அழகாக இருக்கிறது. செஃப், நீங்கள் ஒரு மேதை. மூவா.
அருமை, நன்றி. ஐயோ.
எனக்கு ஒரு சிறந்த யோசனை இருக்கிறது. நாங்கள் கிரீமை எடுத்து வடிவத்தில் புள்ளி புள்ளியாக பிழிகிறோம். மேலும் நான் பல வண்ணங்களில் கிரீமை பயன்படுத்துகிறேன். அடுத்ததாக வடிவங்களில் வெண்ணிலா கிரீமை நிரப்பவும். மேல் பகுதியில் மார்ஷ்மெல்லோவை செருகவும். அதை திருப்பி விடுங்கள். இந்த அழகான காளான்களை பாருங்கள். அவற்றை கப் கேக்கின் மீது வையுங்கள்.
அது தயார். வாவ்.
ரோஸ், இதை முயற்சி செய். பாலரினா, கவனமாக இரு. வாவ், நீ இதையெல்லாம் எனக்காக செய்தாயா? எவ்வளவு அழகாக இருக்கிறது. நான் இந்த காளாங்கப் கேக்குகளுடன் தொடங்க விரும்புகிறேன். ருசியாக இருக்கிறது. ஓ வாவ், இந்த பாலரினா கப் கேக்குகளை முயற்சிப்போம்.
ஆஹா, அவை அற்புதமாக இருக்கின்றன. ருசியானவை. மீதமுள்ளவை என்ன? வாவ், அதை பாருங்கள். என்ன ஒரு செயல்.
ஓ, இது மிகவும் சுவையாக இருக்கிறது. எனக்கு மிகவும் பிடிச்சிருக்கிறது. சமையல்காரரே, நீங்கள் வென்றுவிட்டீர்கள்.
அட, அது ரொம்ப எளிதாக இருந்தது. நன்றி ரோஸ்.
ஜில், எங்கே எங்கள் பாலரினா?
நீங்கள் என்னை இழந்து விட்டீர்களா? நான் பாலே வகுப்புக்கு சென்றேன். மேலும் நமது அன்பான ரோஸுக்காக மீண்டும் சமையல் செய்ய தயாராக உள்ளேன். நிச்சயமாக அதை செய்யலாம்.
இப்போது எனக்கு கொஞ்சம் சூடான சாக்லேட் தயாரிக்கவும். என்ன அழகான விஷயம்! என் கெட்டில் எங்கே? ஓ, அங்கே இருக்கிறது. அருமை. அதில் ஏற்கனவே நிறைய சுவையான சூடான சாக்லேட் குளிர்ந்து கொண்டிருக்கிறது. அற்புதமான மணம். அதை நமது கோப்பையில் ஊற்றுவோம். இப்போது கொஞ்சம் கலக்குவோம் மற்றும் நம்முடைய பாலை கெட்டியான நுரையாக்கி அடிக்கவும். முடிந்தது. இப்போது பால் நுரையை ஒரு கோப்பையில் வைக்கிறோம். நான் ரோஸ் தனது படத்தில் வைத்திருந்தது போல நுரையால் ஒரு பூனை உருவாக்க விரும்புகிறேன். ஓ ஆம், இப்போது கண்கள் மற்றும் மூக்கை வைக்கலாம். ஓ, மீசையை மறக்காதீர்கள்.
அது மிகவும் அழகிருக்கிறது.
நீங்கள் அதை பார்க்கிறீர்களா ஜெல்? ஓ, என்ன செய்ய வேண்டும் என எனக்கு தெரியும். நானும் பால் அடிக்க விரும்புகிறேன். நான் கார்டனில் உள்ள அனைத்து பாலையும் ஒரே நேரத்தில் நுரை போல் அடிக்கிறேன். ஓ, இது ஏன் இவ்வளவு சக்தி வாய்ந்தது? அனைத்து பாலும் சுற்றி பறக்கிறது. ஓ, இப்போது பால் விலக்கி வைப்போம். ஆனால் நம்மால் எங்கு நுரை பெற முடியும்? ஓ, பாலரினாவிடம் சில இருக்கிறது. அதை திருடிவிடலாம். அப்படியே எனக்கு இன்னும் தேவையில்ல. பால் நுரைய சூடான சாக்லேட்ல வைக்கலாம். நான் வைத்துள்ள அச்சம் மறக்காதீர்கள். இது நான் பயன்படுத்த போகும் ஸ்டென்சில்.
நிறுத்து. ஓ இல்லை, எல்லாம் ஊர்ந்து விட்டது. ஆ, அது அழகாக இல்லை. நான் வெற்றி பெறவில்லை. சரி, அந்த கிரீம் அதை காப்பாற்ற வேண்டும் என்று நினைக்கிறேன், இல்லையா?
இந்த கிரீமை ஆச்சில் வைக்கலாம். இப்போது அதனை ஃப்ரீசருக்குள் வைக்கலாம். ஏ வாவ், சமையல்காரர், நீங்கள் என்ன செய்கிறீர்கள்?
நீ பாருனா, எனக்கு ஒரு கோலை கொடு. வா, எனக்கு கொடு. எனக்கு அது தேவை.
சேஃப், நீ என்ன செய்கிறாய்? என்ன தொடாதே. நான் உனக்கு இன்னொரு பெரிய குவளை கொடுக்கிறேன். இதை பயன்படுத்து.
சிறப்பு, நன்றி பாலரினா. அதுதான் எனக்கு தேவை. நன்றி, நன்றி.
ஓ, என்னை தொடாதே.
ஓ சரி, சமையல் தொடங்குவோம். கோகோவை குவளையில் ஊற்றுங்கள்.
அப்போ நமக்கு நிறைய பால் தேவை. அப்புறம் பால் நுரையை பரப்புவோம். பால் நுரையால் ஒரு பூனை முகத்தை உருவாக்க வேண்டும். பணியை மறக்காதீர்கள். சரி, நான் செய்து விட்டேன். அருமை.
இப்போது மார்ஷ்மெல்லோக்களை மறக்காதீர்கள். அவற்றை குவளையின் மேல் எல்லாம் வைத்து கொஞ்சம் சூடாக்குவோம். மிகவும் நல்லது. நான் எல்லாவற்றையும் தயார் செய்துவிட்டேன். வாவ் ஜில், அது உனக்காகவும் தானா?
ஓ ஆம், முதலில் குளிர்சாதன பெட்டியிலிருந்து அச்சை எடுக்கலாம். இந்த பூனை அச்சை எடுத்து முடிஞ்சிட்டது. ஓ சரி, இத பால் நுரையில வைக்கலாம். இது தயாராகி விட்டது.
ரோஸ், இதை முயற்சி செய். ஓ, எனக்கு மிகவும் தாகமாக இருக்கிறது. இந்த பெரிய குவளை கொண்டு முயற்சி செய்வோம். இது மார்ஷ்மெல்லோக்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. அவை மிகவும் சுவையாக உள்ளன. பானத்தை தானே முயற்சி செய்வோம். சுவையாக உள்ளது. வாவ், என்ன அழகான குவளை. மேலும் சாக்லேட்டில் ஒரு பூனை நீந்துகிறது.
நான் இதை சுவைக்க காத்திருக்க முடியவில்லை. வாவ், எவ்வளவு சுவையாக இருக்கிறது. இது மிகவும் நல்லது.
அடுத்தது என்ன? எவ்வளவு ருசிகரமாக இருக்கிறது. பானமும் சுவையாக இருக்கிறது. மேலே உள்ள பூனை அற்புதமாக இருக்கிறது. இந்த முறை வெற்றி பெறுவது பாலரினா என்று நான் முடிவு செய்துள்ளேன். ஓ, உண்மையா? ஹூரே!
எனக்கு ரொம்ப பசிக்குது. எனக்கு ஒரு பர்கர் தயார் செய், தயவு செய்து. கண்டிப்பா.
ஆம், இதில் எனக்கு சமம் இல்லை. நாங்கள் கட்லெட் வருகிறோம். இது கிட்டத்தட்ட தயார். அடுத்தது பனை கற்றையை இரண்டு பாகமாக வெட்டுகிறோம். நீங்கள் பர்கரை சேர்க்கலாம். Bun, cutlet, salad, cheese, cutlet, தக்காளி, பேகன், cutlet, salad, bun, cutlet, தக்காளி மற்றும் சீஸ் மற்றும் டைனோசரின் மேல் பாதியை மறக்காதீர்கள். ரோல்.
கர்ஜனா! ஆ, என்ன ஒரு கனவு கனவு! இதை பற்றி எனக்கு கனவு கனவுகள் வரும். நீ ஏன் இதை செய்தா ஜெஃப்? எனக்கு ஒரு நல்ல யோசனை இருக்கிறது. நான் வாஃபிள்கள் செய்ய போகிறேன். இதோ வாஃபிள் இரும்பு, மாவு தயார். நான் ஒரு வாஃபிள் செய்ய வேண்டும். இது மிகவும் எளிது. ஆனால் வாஃபிள் சமைக்கும் போது நான் மக்கரோனி கேக்குகள் செய்ய போகிறேன்.
அவற்றை அப்படியே பார்ச்மெண்ட் காகிதத்தின் மீது வைக்கலாம்.
அதற்கு பிறகு அடுப்புக்குள். வாவ், அவை மிகவும் சிறப்பாக உள்ளன. கேக்குகளை அப்படியே சேர்ப்போம். இது மிகவும் எளிது. இந்த இனிப்பு மிகவும் சுவையாக உள்ளது. ரோஸ் இதை விரும்புவாள் என உறுதியாக இருக்கிறேன். நமது வாஃபிள் தயாராக உள்ளது.
அதை எடுத்து பிளேட்டில் வைக்கலாம். வாப்ளை சில கிரீமுடன் அலங்கரிக்கவும். அடுத்ததாக மேல் மாகரூன்களை வைக்கவும்.
அதன் மேல் ஒரு வாட்டில் அடுக்கு வையுங்கள். மேலும் கிராமல் அச்சு மேலே வையுங்கள். இப்போது திரவ சாக்லேட்டை உள்ளே ஊற்றுங்கள். முடிந்தது. ஓ, இது மிகவும் சுவையானதும் அருமையானதும் ஆகும். கூல். நான் ஒரு லெகோ துண்டில் ஒரு பன் செய்தேன். அருமையான பன், இல்லையா?
அதை ஒன்றாக சேர்ப்போம். சாலட், சீஸ், கட்லெட், மேலும் மேலே இன்னொரு பன். நான் முடித்து விட்டேன். ரோஸ், என் புதிய படைப்பை முயற்சி செய்.
அப்படியா? நான் எதிலிருந்து தொடங்க வேண்டும்? எல்லாமே ரொம்ப சுவையாக இருக்கிறது. லெகோ பர்கர் மூலம் தொடங்கலாம்.
ஆமாம், இது நான் நினைச்சதை விட சிறப்பாக இருக்கிறது. எனக்கு இது மிகவும் பிடித்திருக்கிறது. இங்கே இன்னும் என்ன இருக்குது? ஓ வாவ், இது ஒரு இனிப்பு பர்கரா? எனக்கு அப்படித்தான் தோணுது. அதை எடுக்கணும். அனிமா அதை முயற்சிக்கணும். இப்போது வாஃபிள் பர்கர் தான். வாவ், ரொம்ப இனிப்பு மற்றும் கிரீமி.
இப்போ அந்த அசிங்கத்தை பாருங்கள். ஓ, இது கொஞ்சம் பயங்கரமா இருக்கிறது. நான் இதை முயற்சிக்க விரும்பவில்லை.
ஜில் வென்று விட்டார். ஓ ஆம், இது எனது முதல் வெற்றி. நன்றி.